இதுக்கு பேர் வந்து குச்சி குச்சி ஓட்டாக என்ன இதுவும் நீளமா இருக்கு ஆமா குச்சியும் நீளமா இருக்குல்ல எது எது நீளமா அதுக்கு தகுந்த மாதிரி கிந்தியே இழுத்துரும் வாங்க வான்னு வாங்க என்ன இந்த பக்கம் கால ஒரு தடவை வந்து போனீங்க மகிழ் தெரியலையா பேச்சை மாதாத என்ன அந்த வயலுக்கு தண்ணிதானே பாச்சோன்னே ஆமா அவகிட்ட பேச்சிட்டு இருக்கீங்க ஓ அத சொல்றீங்களா வடிவுக்கு கிந்தி கத்து குடுத்துக்கிட்டு இருக்கேன் எது கிந்தி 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 உம் எதுக்கு எம்பி கிணிக்க போகலாம் சரி உனக்கு இந்தி தெரியுமா இந்த லக்கலயே தான் வேணாங்குறது ஏ தெரியாம சொல்லி குத்திட்டு நீ ஏதாச்சும் ஒரு வார்த்தை தமிழ களுங்க நான் ഹിന്ദியில சொல்றேன் ஒரு வார்த்தை அங்க நிக்கிறவனா இங்க வான்னு இந்தியில எப்படி கூப்பிடுவ அங்க போய் நளுங்க இங்கதானே ஆட்டக்கோ ها இப்ப இந்தியில கூப்பிட போ. கூப்பிட கூப்பிட வா நீ இத ராவோ இங்க வான்னு அர்த்தம் அடே கப்பா ரொம்ப ஈஸியா இருக்குதுடா ஆமா அது சரி இங்க இருந்து அங்க போன்னு சொல்றதை எப்படி சொல்வ அங்க போறதுக்கு இங்க இருங்க

நீ வீட்டுக்கு வா சீ என்ன ஏதோ குறையுமா கிந்தி கத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லி செட்டப் அதுல வந்து ஒரு லாரி மண்ணல்லி போடுறீங்க இப்ப தியா ஆமா இத பொழப்பாவே பாக்குறீ இதுல என்ன அவனுக்கு சந்தோஷம் அபிநகி குச்சிநகி ஹோத்தானக அந்த நாள் முதல் இந்த மனிதன் மாறவில்லை மனிதன் மாறவில்லை அம்மா என்னடா சைக்கிள் ஓட்டுறீங்க என்ன சைக்கிள் கொஞ்சம் சுதாச்சு பிரேக் படிக்கல நான் என்ன ஆயிருப்பேப்ப

ரெண்டு பொருள் வச்ச கூடாதா திருடனாய் பார்த்து போல முடியா அது பையன் ஏன் மருமகளுக்கு பையன் தான் அடிச்சு சொல்றேன் அதே உங்க மருமகளுக்கு பொண்ணுதான் பறக்கணும்னு அடிக்காம சொல்றேன் நம்ம தேவிக்கு பையன் நான் சொல்றேன் இவன் பொண்ணுங்கிறான் இவன பெரிய ஜோசினா எந்த குழந்தை அப்படின்னு இல்ல

அதே ஆனா பொண்ணான்னு தெரியல தோராயமா ஏதோ எடுத்த சொல்லு வா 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 வந்து ஒரு சீட் வா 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 அம்மா இது என்ன பொட்டைக்களியா ஆண்களியா பெண்களிங்க பெண்கிளியா பாத்தீங்களா கிளியா பொண்ணு ஜெயிச்சிட இதுலயா ஏய் இது பொட்டக்களிடா பொம்பளைசாமிதான் எடுக்க ஆம்பளை பிள்ளைதான் பொறக்க போறேன் நான்தான் ஜெயிப்பேன் எடுத்துருச்சு பாரு பார்ப்பேன் பாப்பம் பாப்பம் பாரு பாரு ஐயோ என்னென்ன ஆம்பளைசாமி பாதி பொம்பளைசாமி பாதி வந்துருக்குது அர்த்தம் நான் அதீஸ்வரா ரீனா திருவிலையா யாரால

அப்படித்தான் ஒரு நாள் ஒரு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஒரு சைக்கிள் உருட்டிக்கிட்டு வந்தேன் வேணுமே வந்து மோதி என் சைக்கிள் விழுந்து போட்டு ஒரு சைக்கிள் எது போயிட்டான் இதுக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு

காசை கொடுத்துட்டல இந்த கொண்டு போ போப்பா ஏயா பெருமாளே சலூன் கடையில சைடியா வரவ என்ன நடக்குது போல இருக்கு என்ன சைடு இல்ல பீடா எல்லாம் வித்திட்டு இருக்க நல்ல வருமானமா பீடா இல்ல தம்பி தம்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால முடி வெட்ட வந்துச்சு சரி நானும் முடி வெட்டி விட்டுட்டேன் சரி முடி வெட்டினதுக்கு அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னு சரி உடனே நான் என்ன பண்ண காசுக்கு பதிலா ஒரு பக்கத்து காதை அறுத்து வச்சுக்கிட்டு அனுப்பிச்சிட்டேன்

கை கிளம்ப ரெண்டு பேரும் மாத்திட்டீங்க நான் உள்ள வர வரைக்கும் யார் நல போடாதோ அங்கேயே இருக்க அடி கல்லி என்ன ஆச்சு உனக்கு இன்னைக்கு இல்லை அண்ணா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தெரியாம போயிடுமா அடி பாதகத்தி ஐயா நீ எல்லாம் ஒரு மனுஷனா நீ ஒரு காட்டு பிளாட்டி பெத்த தவப்படா ஒண்ணு நினைச்சறே அடியே அடி பாவி ஓ மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தே இப்படி மோசம் பண்ணிட்டே நீ மோசம் பண்ணிட்டியே அன்னைக்கு பௌரமி நிலவ பாத்து அந்த நிலவு நீங்களும் ஒரே மாதிரி இருக்கீன்னு சொன்னியே அது பொய்யா பொய்யா அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே என்னைய பார்த்து பாருனியே அது பொய்யா பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே பாருனியே அது பொய்யா அன்னைக்கு வீதியில நடந்து வர்றப்ப வீரபாண்டிய கட்டப்பமா இருக்கீங்கன்னு சொன்னியா அது பொய்யா தள்ளடி இங்க பாரு ஏதோ நடந்து நடந்து போச்சு இந்த குடும்ப பாலத்தை ராதா காப்பாத்தணும் அதனால அந்த பிள்ளைய எங்கிட்ட ஆச்சு கூட்டிக்கிட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு உன் மகன் நான் எதுக்கு இவ்வளவு கூப்பிட்டு ஓடி போன அந்த புள்ளைய கெடுத்து கருப்பு மாக்கிட்டு அதுக்கு தான் அக்கிக்க செருப்பு பிஞ்சு போயிருங்க டேய் ஏண்டா பெத்த பொண்ணு மாதிரி இந்த பொண்ண வந்து நான் பாத்துட்டு இருக்கறேன் எனக்கு இவளுக்கு இப்படி ஒரு கனெக்ஷன் தான் பேசிட்டு இருக்க நீ பெத்த பொண்ணு மாதிரியா அப்ப நாலு பேருக்கு தெரியிறதுக்குள்ள கலத்தி இருந்து நீ அதுக்கு என்ன அர்த்தம் கலக்கறத பத்தி தப்பா நினைச்சிட்டு நீ பின்ன மேல பாறா மேல என்ன லைட் எரியுது அடிங்க இங்க பாறா என்ன குறிய குடு ஆமா இத கலக்கறத பத்தி தான் இவ்வளவு நேரம் இவ கூட பேசிட்டு இருந்தே ஓ நீங்க இவன் நேரம் இந்த கலப்ப பத்தி தான் பேசிக்கிட்டீங்களா என்ன எந்த கலப்பு நினைச்சீங்க இந்த கலப்புன்னு நினைச்சிட்டங்க இனிமே ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது இடையில பூந்து ஏதாவது குழப்பனா அப்படி சொன்னே போடுமா சார் ஏ சார் எல்லா பல்பு நல்லா எரியுமில்ல நல்லா எரியுமே நூறு வாஸ்து பல்பு எவ்வளவு சார் பதினெட்டு அது பதினெட்டு ஒரு நாற்பது வாஸ்து பல்பு ஒன்று கொடுங்க பதினஞ்சு வாஸ்து ரெண்டு கொடுங்க பதினஞ்சு இருபத்தஞ்சு ஒன்று கொடுங்க

நூறு வாட்ஸ் பல்ப்பு ரூபா என்ன பண்ணேன் இப்ப நானும் கூட்டி பாத்தா எவ்வளவு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூறு பதினெட்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு வாட்ஸ் எவ்ளோ மூணு ரூபாய் கம்மியா தானே இருக்கேன் குழப்பமாவும் இருக்குது ஆனா புத்திசாலித்தனமா லூசு மாதிரி இப்ப நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கிறேன் ஒரு கிலோ சக்கரை எவ்வளவு பதினாறு ரூபாய் அரை கிலோ எவ்வளவு எட்டு ரூபா காக்கிலோ எவ்வளவு நாலு அப்ப ரெண்டு காக்கிலோ ஒரு அரை கிலோ எவ்வளவு ஒரு கிலோ ஒரு கிலோ எவ்வளவு வேலை சொன்னீங்க பதினாறு ரூபா அந்த மாதிரிதான் நான் பிரிச்சு கேட்டேன் என்னைய கேன பையன் நினைச்சுக்கிட்டு ஏன் கிட்டதானா எனக்கு கதை விடுறான் மாதிரி பார்த்து இரு இரு நான் என்னமோ நம்ம வீட்டு பையன் கேணைன்னு நினைச்சேன் எவ்வளவு கில்லா அடித்தனமா வியாபாரம் பண்ணிட்டு போறான் இவன மாதிரியே வியாபாரம் பண்ணத்தான் நாமளும் பொழைக்க முடியாது இந்தா அந்த நூறு ரூபாய் அதே மாதிரி நாளா பிரிச்சு கொடுவேன் என்னது இப்படி ஏறி கண்ணீச்ச கவித்திருவா எங்க ஜெகதால கில்லாடி வந்துட்டான் இனிமாதிரி தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்ன பண்றது

போலீஸ்க்கு பதில்ல எங்க ஊர் பஞ்சாயத்து ஆல மரம் தான் போலீஸ் ஸ்டேஷன் அதுல இருக்க கிளைகள் தான் கோச்சு ஓஹோ அந்த மரத்துல இருந்து உதிர்ற இலைகள் தான் நாட்டாமையுடைய தீர்ப்பு நாலு ஆளுக்கு பொறிக்க எடுத்துட்டு போகல ரொம்ப புதுமையான கிராமம் இருக்க தீர்ப்பை இவ்வளவு ஈஸியா பண்ணீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆயே இங்க பக்கத்துல போலீஸே வராதுங்க திரும்ப திரும்ப கேட்க கூடாது ரொம்ப கிண்டி கிடைக்கன்னு வச்சுக்கோ சதவி இல்லி சண்டையில பிடி போயிருவேன் போலீஸ் பதினெட்டு பிடி கிராமத்துக்கு வராதில்ல இங்க எதிரான நாட்டாமை சொல்றதுதான் தீர்ப்பு அப்ப என்ன அப்பா நொப்பா இருக்குது

யாருது குறுக பேசிங்க பாத்துக்குங்க ஆமா தடா மறந்து குளிக்குது சொன்னா மனுஷன குளிக்கி தாகரிச்சிட்டீடா பாவி கடவுளுக்கு ஒண்ணுமே தெரியாது

いやいやいやいやいや